அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்த கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட ராசிக்காரங்க கடின உழைப்பும் மன தைரியமும் அதிக லெவல்ல கொண்டவங்களா இருக்காங்க தங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரித்து வேண்டிய உதவி செய்வதுல சிறந்தவங்களா இவங்க இருக்காங்க தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க நினைச்சத சாதிக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டாங்க கடவுளை மட்டும்தான் இவங்க நம்புவாங்க இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட விருச்சிக ராசிக்கார உள்ளங்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு உயிரோட வாழ்றதே பெரிய அதிசயம் நாங்க எப்படியுமா சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுது விருச்சிக ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது ஆமாங்க இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தினால உங்கக வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது இதுநாள் வரைக்கும் இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுது உங்க வாழ்க்கையில இருந்த தடதைகள் தாமதங்கள் எல்லாமே காணாம போகப் போகுது திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப்போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்கப் போகுது உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கு ஏத்த வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது நம்மளுடைய விருச்சிகம் ராசியில பிறந்தவங்க அனைவரும் நல்லவர்களா இருக்க முடியாது அவங்கள சுற்றி வேண்டும்னே கெட்ட பெயரை உருவாக்க முயற்சிக்கும் நபர்கள் இருப்பாங்க செவ்வாய் பகவான் அதிபதியா இருக்கிறதுனால முருகப்பெருமானோட அருளால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்லபடியா உங்களுக்கு அமையும் குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் கடந்த காலத்துல எதிரிகளால தொந்தரவுகள் இருந்திருக்கலாம் ஆனா தொழில் செய்பவர்களுக்கு புகழ் கிடைக்கும் விருச்சிகம் ராசிக்கு சந்திரன் நீச்சமா இருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கவனமா இருக்க வேண்டும் சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்களை கொடுப்பது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும் யாரையும் பகையா நீங்க நினைக்க வேண்டாம் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய காலம் என்பதால இந்த காலகட்டத்துல வீடு கட்டுவதற்கும் நிலம் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உருவாகும் எதிர்காலத்துக்கான பண சேமிப்பு வீடு கட்டுதல் வாகனம் வாங்குதல் நிலம் வாங்குவதற்கான அடித்தளத்தை இப்போது தயார் செய்ய வேண்டிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் அலர்ஜி செரிமான பிரச்சனைகள் போன்ற உடல் ரீதியான விஷயங்கள்ல கவனமா நீங்க இருக்க வேண்டும் ஜூன் மாதத்துக்கு பிறகு படிப்படியா உங்களுக்கு வாய்ப்புகள் உருவாகும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வர உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் தொழில்ல பதவி உயர்வுக்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் முருகன் வழிபாடு பணவரவை அதிகரிக்கவும் வாழ்வில முன்னேற்றம் காணவும் உதவும் விருச்சிகம் ராசியில பிறந்தவர்களை புரிந்து கொள்ளாத நபர்களே அதிகமா இருக்காங்க அவங்க சில நேரங்கள்ல நம்மதா எல்லாம்னு மனப்பான்மையோட இருக்கிறாங்க வளர வளர பணிவு அடக்கம் பேச்சுக்கள்ல கவனம் மரியாதை கொடுக்க வேண்டும் மற்றவர்கள் பேசும்போது முழுமையாக கேட்க வேண்டும் நிதானம் பொறுமை விட்டு கொடுத்து போவது பெருந்தன்மையோட இருப்பது மற்றவர்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பது ஆகியவை உயர்ந்த இடத்துல இருப்பவர்களோட பண்புகளா இருக்கும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் தன்னைதானே அவ்வப்போது புதுப்பிச்சு கொண்டே இருக்க வேண்டும் கோபம் வந்தா உச்சகட்டத்துக்கு வந்துடும் சரியான நேரத்துல சரியான இடத்துல பேச வேண்டும் கடந்த சில வருடங்களா அவமானப்படுத்தினவங்கள பத்தி கோபப்படாம அந்த கோபத்தை வேலையில காட்டுங்க திருச்செந்தூர் முருகன் தரிசனம் செய்துட்டு வாருங்க பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் வார்த்தைகள்ல கவனம் இருக்க வேண்டும் குலதெய்வ வழிபாட்ட மாதத்துக்கு ஒரு முறையாவது குடும்பத்தோட சென்று வாருங்க மேல் பொசிஷன்ல இருப்பவர்களிடம் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும் தவறு நடக்கும்போது அமைதியா இருக்க முடியாதுனாலும் சில இடங்கள்ல அமைதியை நிலைநாட்டுவது அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் தேவையற்ற நபர்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க தினமும் அமைதியா உட்கார்ந்து உங்களை நீங்களே கேள்வி கேளுங்க பத்து வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு இன்றே விதை போடுங்க மனிதர்களை கணிக்க கத்துக்கொள்றது நல்லது தொலைநோக்கு பார்வையோட எதிர்காலத்தை பாருங்க கிரக நிலைகள் கொடுக்கும் பலன்களை பார்ப்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல அந்த பலன்களை எப்படி எதிர்கொள்கிறோம்னு முக்கியம் உங்களை நீங்களே கேள்வி கேட்க ஆரம்பிக்கும்போது நீங்க ஒரு புது மனிதனா மாறுவீங்க வரக்கூடிய அனைத்து வருடத்திலும் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனா நீங்க மாறுவீங்க கிரக கிரகநிலைகள் கெடுபலன்களை கொடுத்தாலும் நல்லதை ஈர்க்க கத்துக்கொள்ளுங்க எல்லா நேரமும் எல்லா கிரகங்களும் ஒரே பலன்களை கொடுப்பதில்லை ஒரு மனிதனா எந்த அளவுக்கு நல்லதை கொண்டு வர முடியுமோ அதுக்கான முயற்சிகள்ல நீங்க இறங்குங்க இந்த பதிவை விருச்சிகம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க காரணமில்லாம எதுவும் உங்களுக்கு கிடைக்காது இறைவன் உங்களுக்கு உணர்த்திய விஷயங்களை கவனியுங்க தன்னம்பிக்கையோட நல்ல விஷயங்களை ஈர்க்க துணியுங்க உங்க எதிர்காலம் நல்லதா நிச்சயமா மாறும் விருச்சிகம் ராசிக்காரர்களே இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே வெற்றியில முடிய போகுது காரிய தடை காணாம போக போகுது எதிர்பார்த்தபடி அனைத்து விஷயங்களிலும் நீங்க வெற்றி அடைய போறீங்க பழைய பாக்கிகள் வசூலாவதுல வேகம் இருக்க போகுது தொழில் வியாபாரத்துல இதுநாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுது அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கப் போகுது குடும்பத்தை ஏத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப்போறீங்க உங்க குடும்பத்துல இதுநாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போகப் போகுது உங்க மனசுல இருந்த குழப்பம் காணாம போக போகுது இந்த உழைந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது இதுநாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போயிடும் நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க சூழ்ச்சிகள் நிறைந்த சூழல்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மற்றவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும் குணாதிசயங்களை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க பல எதிரிகளை சமாளிச்சு மத்தவங்களோட தவறான அபிப்பிராயங்களை எதிர்கொள்ள கூடியவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இதனால இவங்க கோபமாகவும் தனிமைப்பட்டவர்களாகவும் மாறிடுறாங்க வெளியில கருடு முருடா தோன்றினாலும் உள்ளுக்குள்ள மென்மையான மனத்துடையவங்களா இவங்க இருக்காங்க கடந்த காலங்கள்ல பல கஷ்டங்களையும் அவமானங்களையும் இவங்க அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க கிரக நிலைகள் சாதகமா மாறுவதால விருச்சிகம் ராசியினர் நல்ல பலன்களை பெறப்போறாங்க சனி குரு செவ்வாய் ராகு ஆகிய நான்கு கிரகங்களும் உதவிகரமா இருக்கு செவ்வாய் முயற்சிகளுக்கு சிறப்பை சேர்க்கும் குரு சில தடைகளை ஏற்படுத்தினாலும் மன வலிமையால அதை சமாளிக்கலாம் சனி உழைப்பை சோதிச்சு அதுக்கான பலனை தருவாரு ராகு நல்லவர் யாரு கெட்டவர் யாருன்னு வெளிப்படுத்துவாரு அடுத்த அறுபது நாட்கள்ல மனத்தளவில சில சோதனைகள் இருந்தாலும் வெளி உலகத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் மற்றவர்கள் பொறாமப்படும் அளவுக்கு வாழ்க்கை மேம்பட போகுது புதிய வேலை வாய்ப்புகள் பதவி உயர்வு எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது அரசாங்க உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கப் போகுது கல்வி முயற்சிகள்ல தடைகள் இருந்தாலும் சாதகமான முடிவுகள் கிடைக்கும் புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும்போது கவனம் தேவை பழைய கடன்கள் அடைக்கப்படும் காதல் வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் தீரும் திருமண யோகம் உண்டாகும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல சிவபெருமானை பதினோரு முறை வலம் வந்து ஜபம் செய்வது மன அமைதியை தரும் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் வழிபாடு செய்வது உழைப்புக்கு உண்டான பலனை தரும் சனிக்கிழமைகள்ல கருப்பு உழுந்து தானம் கொடுக்கிறது புதன்கிழமைகள்ல விஷ்ணு சன்னதியில தீபம் ஏற்றுவது உங்க வாழ்க்கையில முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பாத்தீங்கன்னா ஆறு ஏழு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு கருப்பு பச்சை அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்கிழக்கு வடகிழக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் முல்லை மலர் சனி உழைப்பை ஆசிர்வதிக்கிறாரு செவ்வாய் தைரியத்துக்கு தீப்பொறி போல செயல்படுறாரு குரு பாதைய பாதையை தராரு விருச்சகம் ராசியினர் யாரையும் நம்பாம பண விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் குலதெய்வத்தை வழிபடுறது மிகவும் முக்கியம் முருகப்பெருமானை நினைச்சு ஓம் சரவண பவான்னு ஜபிப்பது குரு பகவானையும் சனீஸ்வர பகவானையும் போற்றி துதிப்பதும் நன்மை தரும் உங்க வாழ்க்கையில இந்த அறுபது நாட்கள்ல விருச்சிகம் ராசியினர் வெற்றியை நோக்கி பயணிக்க போறீங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் போகுது உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குதுன்னு நீங்க நினைக்க வேண்டாம் நீங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்காங்கன்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீப ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்கும் குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எழுந்தவுடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையையே பிரகாசமா மாத்திரும் அந்த வெளிச்சம் உங்கள வந்து சேரும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும்னு சுயநலம் எல்லாம் கிடையாது தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும்னு பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தங்களை நாடி வருபவர்களை நன்கு உபசரித்து வேண்டிய உதவி செய்வதில சிறந்தவங்களா இவங்க இருக்காங்க தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க நினைச்சத சாதிக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டாங்க கடவுளை மட்டும்தான் இவங்க நம்புவாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க அனைவரிடமும் நல்ல முறையில பழகக்கூடிய விருச்சிகம் ராசியினரே உங்களுக்கு வரும் முன் கோபத்தை தவிர்ப்பது முன்னேற்றத்துக்கு உதவும் இந்த மாதம் எதிர்பாராத செலவு உண்டாகும் எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதுல தாமதம் உண்டாகும் எதிர்பாராத பணவரத்தும் இருக்கும் புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்படும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதுல ஆர்வம் காட்டுவீங்க எதிர்ப்புகள் நீங்கும் தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்கும் போட்டிகள் பத்தின கவலையை விட்டுட்டு தொழில் வியாபாரத்துல கவனம் செலுத்துவது நல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம் சத ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாம இருப்பது நன்மை தரும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு செல்வது நன்மை தரும் பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமா பேசுறது நல்லது பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதுல ஆர்வம் காட்டுவீங்க பணவரத்து தாமதப்படும் கோபத்தை தவிர்ப்பது நல்லது மாணவர்களுக்கு சக மாணவர்களிடம் சகஜமா பேசி பழகுவது நல்லது கல்வியில முன்னேற்றம் காண கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது ரொம்பவும் நல்லது குடும்பத்துல இதுநாள் வரைக்கும் உங்களை மதிக்காம இருந்த சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை மதிக்க போறாங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதுக்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதுக்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும் உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் போகுது அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்கு பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் வேணும்னு வேணும்னுதான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணம்தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் தாங்க இந்த உலகத்துல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான் புகழ் ஒன்றையே குறிக்கோளா கொண்டு செயல்பட்டு பொன்னான வாழ்க்கையை அமைத்து நடுநிலைமையோட நடக்கும் எண்ணம் கொண்ட விருச்சிகம் ராசி அன்பர்களே இந்த மாதம் நீங்க செய்கிற எல்லா செயல்களும் ஒன்றுக்கு பத்தா லாபத்தை தரும் சாதனைகள் பல நிகழ்த்தி புகழ்பெறும் யோகம் உண்டாகப் போகுது வாழ்க்கை துணை வகையில தகுந்த ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுது பொருளாதார நிலை உயர்வு தருவதா அமையப்போகுது வீடு மனை வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் போகுது உத்தியோகஸ்தர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகள்ல பணிபுரிபவர்களுக்கு மனதுக்கு மகிழ்ச்சி தரும் வகையிலான பணி வாய்ப்புகளை பெறப்போறாங்க அரசு சுற்றுலா துறையில பணிபுரியும் அதிகாரிகளும் தனியார் சுற்றுலா நிறுவன அதிகாரிகளும் பயணங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து பொருளாதார நிலை உயர பெறப்போறீங்க தொழிலதிபர்கள் சிறந்த முன்னேற்றம் காணப்போறாங்க நல்ல வியாபார வாய்ப்புகள் பெற்று முன்னேற்றம் பெறப்போறீங்க புதிய சந்தைகளை பெற்று பொருளாதார முன்னேற்றம் அடைய போறீங்க வியாபாரத்துக்கு புதிய வாகனத்தை வாங்க போறீங்க குடும்பத்துல தெளிவா சுபகாரியங்கள் போகுது பெண்கள் சத ஊழியர்களோட மறைமுக நெருக்கடிக்கு உள்ளாக போறாங்க உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு குறைவா இருக்கும் தைரியமா செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது கலைத்துறையினருக்கு டெக்னிக்கல் துறையை சார்ந்தவர்கள் மேன்மையடைவார்கள் பிற நாடுகளுக்கு சென்று பணியாற்ற உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு புகழ் பாராட்டு கிடைக்கவில்லையேன்னு வருத்தப்பட வேண்டாம் காத்திருந்து கடமைகளை சரியா செய்பவர்களுக்கு வெற்றி கனி நிச்சயமா கிடைக்கும் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றதே கிடையாது உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நாம இந்த செயல செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோன்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யார கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா போதும் வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும்னு தாங்க படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்றது நியாயம் கிடையாது உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு தாங்க அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்